ஆன்மா லயப்படும் இடம் ஆலயம் என்று சொல்வார்கள். இப்பொழுது ஆலயம் என்றால் என்னவென்றால் ஆட்களை காவும் இடம். அப்படிதான் வந்துட்டு என்ன பார்த்துட்டு நினைக்காதங்க. என்னண்டா கோயிலுக்கு என்னத்துக்கு போறீங்கன்னு சொல்லி போகிற ஆட்களுக்கும் தெரியாது, கோயிலுக்கு ஏன் வாரீங்கன்னு சொல்கிறதுக்கு வந்து அங்கே சொல்ல வேண்டியவர்களுக்கும் தெரியாத ஒரு நிலையாக இருக்குது. ஏனென்றால் எங்கேடா ஒரு சொகுசு வாழ்க்கை கிடைக்கும் என்றுதான் அங்கே நிற்கிற ஆட்களும் வந்து சிந்திக்கிற ஆட்களாக தான் இருக்கணும். ஏன்னா அதான் நடக்குது பாருங்க. என்னென்றால் ஒரு ஒரு செயலை செய்யக்குள்ள அதில் ஏதாவது ஒன்று ஒன்று இருக்கான்னு பாருங்க. இது ஒரு கேளிக்கை கூத்து இல்லை. வழிபாடுன்றது வந்து ஒரு கேளிக்கை கூத்து இல்லை. இவ்வாறான உங்களுடைய இந்த கேவலமான வேலைகளால் தான் எல்லாரும் வந்து இந்த சமயம் மாறி போகிறது, மதம் மாறி போகிறது, அது எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் வேறு ஒன்றும் இல்லை, அடிப்படை இதுதான். வடிவா விசாரித்து பாருங்க. இதுக்கு இதுதான் சிக்கல். அடிப்படையை மாற்றுங்கோ. இவ்வாறான இதுகளுக்கு இடம் வைக்காதீங்க. இவ்வாறு வந்து இடம் வச்சுட்டு வேல் போடுவீனம், நாளைக்கு வர உங்களோட தலைமுறை தான் இதனால் பாதிக்கப்பட போயிடும். சற்று சிந்திங்கோ. சற்று சிந்திச்சிங்கன்னு சொன்னால் தான் உங்களுக்கு இதுக்கான தீர்வு கிடைக்கும். நீங்கள் சிந்திக்காமல் இப்படியே நீங்கள் சிந்திக்காத ஒரு உயிரினமாக இருக்காதீங்க. சிந்தியுங்கோ. என்னத்துக்காக வழிபாடு செய்கிறீங்க? ஏன் வழிபாடு செய்கிறீங்க? வழிபாட்டுக்கும் இதுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? சின்னங்களை கூட பழுதாக்குறாங்க. சின்ன பெருசுகள் தான் பழுதாகி போட்டுன்னு சொன்னால் வருங்கிற தலைமுறையே பழுதாக்குறாங்க.